ஆன்மீகத்தின் வழி நடக்கும் அன்பு உள்ளங்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. நாம் இன்னைக்கு பார்க்கக்கூடிய ராசி மிதுனம் ராசி. புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசி நேயர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் என்ன மாதிரியான நல்ல மாதமாக அமைஞ்சிருக்கு, என்ன சாதகமான பலன் உங்களுக்கு காத்திருக்கு அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த பதிவு பார்த்து நம்ம தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட மிதுனம் ராசியில் உள்ள மிருக சிரிடம் 3, 4ஆம் பாதம், திருவாதிரை நட்சத்திரம், புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் தனித்தனியாக என்ன மாதிரியான கிரக மாற்றம் அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது என்ன மாதிரியான நிலைமைக்கு வரும் அப்படிங்கிற முழு தகவலையுமே இந்த வீடியோ பதிவு பார்த்து நாம் தெரிஞ்சுக்கலாம். புதன் பகவான ராசி அதிபதியாக கொண்ட இவங்களுக்கு உரித்தான கடவுள் யாரு அப்படின்னு பார்த்தா நாராயணன் சொல்லலாங்க. ஏன்னா உங்களது வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து இன்னல்களையுமே தீர்க்க வல்லமை கொண்டவர் இந்த நாராயணன்க. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் பெருமாள் சம்பந்தப்பட்ட கோவில்களுக்கு சென்று வழிபாடு நடத்திட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள் அனைத்தும் நீக்க பெருமாள் உங்களுக்கு உறுதுணையாக இருப்பார். உங்களுக்கு நாராயணன் பிடிக்கும் என்றால் இந்த வீடியோ பதிவின் கமெண்ட்ல நாராயணன் பகவானுக்கு போற்றி என 3 முறை பதிவிடவும் செய்யுங்க. ஏன்னா வந்துட்டு உங்களோட அதிபதிக்கு வரும் சிறப்பு தரக்கூடிய கடவுள் நாராயணன். நீங்கள் நாராயணன் வழிபாடை மேற்கொண்டு வருவதன் மூலம் உங்களது வாழ்க்கை நல்லதாக அமையும். ஒவ்வொரு நட்சத்திரத்திற்குமே உரித்தான கடவுள் இருக்காங்க. உங்கள் நட்சத்திரத்திற்கு எந்த கடவுள் என்ன மாதிரியான நாட்கள் உங்களுக்கு அதிர்ஷ்டம் தரும் நாட்கள் அமைஞ்சிருக்கு அப்படிங்கிற தகவலை தொடர்ந்து நாம பார்க்கலாம். முதல்ல மிருக சிரிடம் 3, 4ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தா, முயற்சியை மட்டுமே மூலதனமாக வச்சுக்கிட்டு இவங்க எந்த ஒரு செயலையுமே வெற்றி அடையணும்னு நினைக்கக்கூடியவங்களா திகழக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் நீங்கள் மட்டும் திட்டமிட்டு எந்த ஒரு செயலையுமே சிறப்பாக செஞ்சீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அது எல்லாமே உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்குங்க. ஏன்னா நீங்கள் சாதிக்கும் சக்தி இந்த மாதம் அதிகரித்து காணப்படும். இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு இந்த மாதம் சிறப்பாக அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். ஏன்னா பட்ட கஷ்டங்கள் அவ்வளவுங்க. ஏன்னா எளிதில் மறக்க முடியுமா அந்த கஷ்டத்தை எல்லாமே? இதற்கு பலன் கொடுக்கும் வகையில் தான் இந்த மாதம் அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் எதிர்பார்த்திருந்த காலங்கள் இதுதாங்க. ஏன்னா நம்மளோட வாழ்க்கையை முன்னேற்றம் காணும் வகையில் எப்படிரா கொண்டு செல்றது, இவ்வளவு கடன் ஆயிடுச்சு எப்படி கட்டுறது, நம்மளது வருமானம் அதிகரிக்கவே மாட்டேங்குது, தொழிலும் வந்துட்டு விரிவுபடுத்த முடியலன்னு சொல்லி வருத்தப்பட்டு இருந்த உங்களுக்கு இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பான மாதமாக இருக்குது. அதனால தான் சொல்கிறோம், இந்த மாதம் நீங்கள் திட்டமிட்டு செயல்பட்டீங்கன்னா ரொம்பவும் சாதகமாக இந்த மாதம் உங்களுக்கு அமையும். ஏன்னா உங்களோட நட்சத்திரநாதன் விரயஸ்தானத்தில் சஞ்சரிச்சுட்டு குரு பகவானும் அங்கேயே சஞ்சாரிச்சிருக்காருங்க. இதன் மூலம் உங்களுக்கு செலவுகள் அப்படிங்கிறது கொஞ்சம் வருங்க. ஆனால் செலவுகள் வந்தாலுமே இந்த மாதத்தின் முற்பகுதியில் உங்களுக்கு எப்படி இருக்கும்னு பார்த்தா, தனஸ்தானத்தில் சஞ்சரிச்சிருக்கும் சுக்கிரனால தேவைக்கேற்ற பணம் வந்து சேரும் வாய்ப்பை உங்களுக்கு சுக்கிர பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாருங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சமயத்தில் பொன் பொருள் சேர்க்கை அப்படிங்கிறது உங்களுக்கு உண்டாகும் வாய்ப்புமே அமையும். உங்களுக்கு எதிர்பார்த்த பண வரவு கூடிய விரைவில் உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். உங்களது பொருளாதார நிலை எப்படி இருக்கும்னு பார்த்தா, இது வரைக்கும் இல்லாத அளவுக்கு உயர்ந்து காணப்படுங்க. உங்களது மனதும் சரி, குடும்ப விஷயம், தொழில் விஷயம் எல்லாமே நிம்மதி தரும் வகையில் அமையும். உங்களது மனதில் நீங்கள் எதிர்பார்க்க முடியாத அளவுக்கு தைரியம், தன்னம்பிக்கை எல்லாமே அதிகரித்து காணப்படுங்க. இதனால் வந்துட்டு மற்றவங்களால செய்ய முடியலன்னு விட்டு சென்ற வேலையை நீங்கள் எடுத்து செஞ்சு சிறப்பாக காட்டுவீங்க. இதன் மூலம் உங்களை சுற்றி இருக்கிறவங்களே உங்களை ஆச்சரியத்துடன் பார்க்கக்கூடிய வகையில் உங்களது வேலை ஒவ்வொன்றுமே இருக்கும். குருவின் பார்வையால் உங்களது உடல்நிலை அப்படிங்கிறது சீராக அமையும். ஆனால் மாணவர்கள் மட்டும் உங்களது படிப்பு விஷயத்தில் கவனம் செலுத்துறது ரொம்பவும் நல்லதுங்க. உங்களுக்கு மிருகசீரிடம் நட்சத்திரக்காரங்க எங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் தடைகள், துன்பங்கள் நீங்க தொடர்ந்து நீங்கள் கருமாரியம்மனை வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து சங்கடங்களும் நீங்குங்க. உங்களுக்கு சந்திராசிரமம் ஜூலை 21ஆம் நாள் வரதுனால அன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கை, கவனம் தேவைங்க. தேவையற்ற வீண் வாக்குவாதம், தேவையற்ற பயணங்கள் செய்வதையுமே குறைச்சிக்கணும் அன்னைக்கு. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் 18, 23, 27ங்க. அன்றைய தினம் மிகவும் சிறப்பான பலன்கள் அமையும். தொடர்ந்து கருமாரியம்மனை வழிபட்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. அடுத்து மிதுனம் ராசியில் உள்ள திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு பலன் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இவங்க வந்துட்டு எந்த ஒரு செயலையுமே அறிவால் வெல்லணும்னு நினைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட இவங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் செல்வாக்கு அதிகரிக்கும் மாதம் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா நீங்கள் எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியுமே உங்களுக்கு சிறப்பாக அமையுங்க. இதுக்கு முன்னாடிலாம் வந்துட்டு ஒரு அடி எடுத்து வச்சா பலபடி சறுக்கி விழுந்திருப்போம். நம்மளது வாழ்க்கையில் எப்படா முன்னேற்றம் தரும், நம்ம எப்போ உயர்ந்து காணப்படும், இவ்வளோ கஷ்டப்பட்டு ஒவ்வொரு வேலையுமே செய்கிறோம், அதற்கேற்ற பலன் நமக்கு கிடைக்கவே மாட்டேங்குது, என்னடா வாழ்க்கைன்னு சொல்லி வெறுத்து போயிருந்த உங்களுக்கு இந்த மாதம் வளர்ச்சிக்குரிய மாதமாகவும் செல்வாக்கு அதிகரிக்கும் மாதமாகவும் உங்களுக்கு இருக்குங்க. ஏன்னா உங்களோட நட்சத்திர நாதன் ஜீவன ஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறதுனால உங்களது குடும்ப விஷயத்திலும் சரி, தொழில் விஷயத்திலும் இருந்த தடைகள் அப்படிங்கிறது கட்டாயம் நீங்குங்க. உங்களோட பயம் இருந்திருக்கும் இல்லையா ஒரு சில விஷயத்தில், அந்த பயங்கள் எல்லாமே காணாமல் போகும். உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது முன்னேற்றம் காணும் வகையில் அமையும். உங்களது பணியாளர்களால் உங்களுக்கு பல வகையிலுமே ஆதாயம் உண்டாகுங்க. வெளிநாட்டு முயற்சிகள் கூட உங்களுக்கு இந்த மாதம் சாதகமான பலன் கிடைக்கும். திடீர் வரவுகளால் உங்களுக்கு ஏற்படும் சங்கடங்கள் அனைத்தும் விலகுங்க. தொழில்காரகன் சனி பகவான் வக்ரம் அடைஞ்சிருக்கிறதுனால எந்த ஒரு செயலையுமே நீங்கள் திட்டமிட்டு செயல்படுத்துனீங்கன்னா கட்டாயம் உங்களுக்கு நன்மையை தரும். அது மட்டும் இல்லாமல் உங்கள் ராசியோட மூன்றாம் இடத்து அதிபதி உங்களுக்கு வந்துட்டு தனஸ்தானத்தில் சஞ்சாரம் செஞ்சுருக்காருங்க. இதன் மூலம் உங்களுக்கு உங்களது வாழ்க்கையில் நீங்கள் எடுக்கிற ஒவ்வொரு முயற்சியுமே சிறப்பான பலன்களை உங்களுக்கு நடத்தி தர உறுதுணையாக இருப்பாங்க. மற்றவங்களால சாதிச்சு முடியல, வேலை செஞ்சு காட்ட முடியலன்னு சொல்லி இருந்த ஒவ்வொரு வேலையுமே நீங்கள் சாதிச்சு காட்டுவீங்க. சுற்றி இருக்கிறவங்க உங்களை ஆச்சரியமுடன் பார்ப்பாங்க. மற்றவங்களால சாதிக்க முடியாத நீங்கள் எளிமையாக சாதிச்சு காட்டுவீங்க. ஏன்னா உங்களோட ராசி அதிபதி வக்கரம் அடைஞ்சிருக்கிறதுனால உங்களுக்கு சிறப்பாக அமைஞ்சிருக்கு. இந்த கலைஞர்களுக்கு எல்லாமே புதிய ஒப்பந்தத்தில் நிறைய கையெழுத்திடுவதற்கான வாய்ப்பு வருங்க. அது மட்டும் இல்லாமல் அந்த ஒப்பந்தத்தில் எல்லாமே நீங்கள் படித்து பார்த்துட்டு கையெழுத்து போடுங்க. எந்த ஒரு விஷயத்தையுமோ எடுத்தமோ கவுத்தமோன்னு சொல்லிட்டு கட்டாயம் செய்யக்கூடாதுங்க. தீர்க்கமாக ஆலோசனை செஞ்சுட்டு சரியாக தவறான்னு பாருங்கள். எந்த ஒரு இடத்துலையுமே கையெழுத்து போடுறதுக்கு முன்னாடி ஒரு தடவைக்கு பல முறை படித்து பார்த்துட்டு போடுறது ரொம்பவும் நல்லது. உங்களுக்கு திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களது வாழ்வில் ஏற்படும் கஷ்டங்கள் நீங்கள் சங்கர நாராயண வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது சங்கடங்கள் அனைத்துமே சூரியனை கண்ட பனி போல விலகிடுங்க. உங்களுக்கு அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 22, 23. சந்திராஷ்டம நாட்கள் என்னைக்குன்னு பார்த்தா ஜூலை 21ங்க. அன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கை கவனம் உங்களது வாழ்க்கையில் தேவைங்க. வண்டி வாகனங்கள்லாம் வந்துட்டு வேகமாக செல்லக்கூடாது. எப்பவுமே சந்திராஷ்டம தினம் வந்துட்டு நமக்கு ஒரு ஓய்வு எடுக்கக்கூடிய நாளாக நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களது உடல் மற்றும் மனதுக்கு மிகவும் ஆரோக்கியம் தரும் செயலாக இருக்கும். அதன் பிறகு மிதுனம் ராசியில் உள்ள புனர்பூசம் 1, 2, 3ஆம் பாதம் கொண்ட நட்சத்திரக்காரர்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் எப்படி அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, தெய்வீக ஞானமும் கல்வியும் நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக கொண்டு போகுன்றத உங்களோட வாழ்க்கையில் செயலாற்றக்கூடிய உங்களுக்கு பிறந்திருக்கும் புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களுக்கு பிறந்திருக்கும் ஆடி மாதம் வந்துட்டு எப்படிப்பட்ட மாதமாக அமைஞ்சிருக்குன்னு பார்த்தா, இது வரைக்கும் வந்துட்டு எந்த ஒரு செயல்லையுமே வந்துட்டு தோல்வியே இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி செயல்பட்டீங்க இல்லையா, உங்களுக்காகவே இந்த மாதம் மிகவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு. ஏன்னா நீங்கள் செய்யக்கூடிய வேலை அனைத்துமே வெற்றி காணும் விதத்தில் அமையுங்க. ஏன்னா விரயஸ்தானமான 12ஆம் இடத்துல நட்சத்திரநாதன் சஞ்சாரிச்சிருக்காரு. அவருடைய 3 பார்வைகளுமே உங்களோட வாழ்க்கையில இன்பம் உண்டாகும் வாய்ப்பை அமைச்சு தருங்க. சுகஸ்தானம், சத்ருஸ்தானம், அஷ்டமஸ்தானத்துல குரு பார்க்கறதுனால இது வரைக்கும் உங்களுக்கு நிறைய நெருக்கடிகள் இருந்திருக்குங்க. அலைச்சல், சோர்வு, வேலை பளு, நிம்மதி இல்லாத நிலை எல்லாமே இருந்திருக்குங்க. இப்போ உங்களுக்கு இந்த மாதம் பார்வைகள் வந்து எல்லாமே சிறப்பாக இருக்கிறதுனால இந்த பிரச்சனைகள் எல்லாமே நீங்கி உங்களுக்கு நிம்மதி உண்டாகும் மாதமாக அமைஞ்சிருக்கு. உங்களோட அம்மா வகையில் வந்துட்டு அவங்களது உறவினர் வகையிலுமே உங்களுக்கு ஆதரவு அப்படிங்கிறது உங்களது வாழ்க்கையில் அதிகரித்து காணப்படும். பணியில் இருக்கிறவங்களுக்கு எல்லாமே எதிர்பார்த்த இடங்களுக்கு வேலை மாற்றம் கிடைக்கும் வாய்ப்பு இருக்கும். செல்வ நிலை உயர்ந்து காணப்படும். மக்கள் மத்தியில் செல்வாக்கு உயருங்க. உங்களோட தொழிலில் இது வரைக்கும் ஏற்பட்டிருந்த தடைகள் அனைத்துமே விலகிடும். இந்த மாதம் ரொம்பவும் சிறப்பாக அமைஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். உங்களுக்கு எதிராக செயல்பட்டவங்க உங்களை வந்துட்டு உங்ககிட்டயே வந்து அவங்க உதவி கேட்கக்கூடிய சூழ்நிலை கூட வருங்க. ஏன்னா இதுக்கு முன்னாடி உங்ககிட்ட சண்டை போட்டு பிரிஞ்சு போன உறவினராக இருந்தாலும் சரி, நண்பர்களாக இருந்தாலும் சரிங்க, அவங்கள தானாக தேடி வந்து உங்ககிட்ட பேசுவாங்க, பழகுவாங்க. ஏன்னா வந்துட்டு உங்களது வளர்ச்சி அப்படிங்கிறது சிறப்பாக இருக்கும். வரவை விட செலவு அதிகம் இருக்கும் வாய்ப்பு இருக்கிறதுனால மட்டும் நீங்கள் கொஞ்சம் செலவு விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. அதன் பிறகு உங்களுக்கு சந்திராஷ்டம தினம் என்னைக்குன்னு பார்த்தா ஜூலை 22ஆம் தேதி வருது. அன்றைய தினம் மிகுந்த எச்சரிக்கை, கவனம் எந்த ஒரு விஷயத்திலுமே தேவைங்க. யாரையுமே கண்மூடித்தனமாக நம்பிடாதீங்க.
அதிர்ஷ்ட நாட்கள் ஜூலை 21, 22. உங்களுக்கு பரிகாரம், புனர்பூசம் நட்சத்திரக்காரங்களோட வாழ்க்கையே வளமானதாக மாற்ற பரிகாரம் என்ன அப்படின்னு பார்த்தா, தட்சிணாமூர்த்தி பகவானை நீங்கள் வழிபட்டு வந்தீங்கன்னா உங்களது வாழ்க்கையில் ஏற்படும் அனைத்து தடைகளும் விலகி உங்களது வாழ்க்கை அப்படிங்கிறது நன்மை அதிகரிக்கும் வாழ்க்கையாக இருக்கும். மனம் மகிழும்படியான நேரங்கள் உங்களுக்கு கிடைக்குங்க. தொடர்ந்து தட்சிணாமூர்த்தியை வழிபட்டு உங்களது வாழ்க்கையை வளமானதாக மாற்றிக்கோங்க. என்ன நண்பர்களே, இந்த பதிவில் கூறின தகவல்கள் கருத்துக்கள் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சு கூட வர பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி நண்பர்களே, நன்றி, வணக்கம்.